இந்தியாவிற்கு இருநாள் விஜயமாக ரஷ்யாவின் அதிபர் புடின் அவர்கள் வந்திருக்கின்றார். இந்த விடயங்கள் நீங்கள் செய்தித்தாள்களில் பார்த்திருப்பீர்கள். உச்சி மாநாட்டை மையப்படுத்தி அந்த இரு நாட்டு பயணமாக அவர் இந்தியாவிற்கு வந்திருக்கின்றார். ஆனால் இந்தியாவிற்கு வந்திருக்கக்கூடிய புடின் அவர்களுடைய பாதுகாப்பை மையப்படுத்தி ரஷ்யாவின் பாதுகாப்பு அதிகாரிகள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை முன்னிலைப்படுத்தி வருகின்ற செய்திகள் ஆச்சரியப்பட வைக்கிறது என்பதை விட, புடின் அவர்களுடைய மலத்தை கூட அவர்கள் சேகரித்து ரஷ்யாவிற்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி வியப்பை தருவதாக இருக்கின்றது. உண்மையிலே இந்த பாதுகாப்பு என்கின்ற அடிப்படையில் புடின் அவர்களை சுற்றி நடக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்பதை மையப்படுத்தி தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். எனவே இந்த காணொலியை கடைசி வரை பாருங்கள். சுவராசியமான பல செய்திகள் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதுபோல எங்களுடைய இந்த PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலிக்கு நீங்கள் இதுதான் முதல் தடவையாக வருகிறீர்கள் என்றால் எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தடியுங்கள். நாங்கள் தேடி தொகுத்து தரக்கூடிய இதுபோன்ற காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கு அது ஒரு வழி அமைக்கக்கூடிய களத்தை எடுக்கும். இன்னொரு செய்தியும் இருக்கிறது, எங்களுடைய வளர்ச்சிக்கான ஒரு பாதையாகவும் அது இருக்கும். இரு நாடுகளிடையே நட்பு மையப்படுத்தி ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் உச்சி மாநாட்டை மையப்படுத்தியும் ரஷ்யாவின் அதிபராக இருக்கக்கூடிய புடின் அவர்கள் இந்தியாவிற்கு விஜயம் செய்திருக்கிறார். 2 நாட்களாக, 2 நாள் விஜயமாக. இந்த 2 நாள் விஜயம் வந்திருக்கக்கூடிய புடின் அவர்கள் எங்கெல்லாம் அவர் பயணம் செய்கின்றாரோ அங்கெல்லாம் அவருடைய கார் அங்கு சென்றுவிடும். அதாவது அவருடைய மகிழுந்து அதற்கு முன்பே சென்றுவிடும். அந்த மகிழுந்தைத்தான் அவர் அனைத்து இடங்களிலும் பயன்படுத்துவார் என்பதுதான் பதிவு. அதற்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய பாதுகாப்பை மையப்படுத்திய விடயங்கள் தான். எந்த சூழலிலும் அந்த மகிழுந்து பாதிப்பு அடையாது என்கின்ற ஒரு களம் இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த மகிழுந்தைத்தான் புடின் அவர்கள் எல்லா நாடுகளுக்கு சென்றாலும் பயன்படுத்துவார் என்று குறிப்பிடுகிறார்கள். அவுராஸ் செனட் என்கின்ற அந்த மகிழுந்து அவர் வருவதற்கு முன்பாகவே அந்த அவர் எந்த நாட்டிற்கு செல்கிறார்களோ அங்கு கொண்டு செல்லப்பட்டுவிடும் என்பது நாம் அறியக்கூடிய ஒன்று. எனவே இது பாதுகாப்பை மையப்படுத்திய ஒரு நகர்வு கூட என்று எடுத்துக்கொள்ளலாம். அந்த வாகனத்தில் நாம் பார்க்கக்கூடிய பல நவீனமான பாதுகாப்பு விடயங்கள் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். இதை நாம் புறந்தள்ள முடியாது. அந்த நாட்டினுடைய ஒரு தலைவரை பாதுகாக்க வேண்டிய கடமை என்கின்ற அடிப்படையில் இதை அந்த நாட்டை சார்ந்தவர்கள் எடுக்கக்கூடிய விடயம் என்று பார்த்து விடலாம். ஆனால் புடின் அவர்கள் கழிக்கக்கூடிய மலத்தை கூட சேகரிப்பதற்காக ஒரு பாதுகாப்பு அதிகாரி அவரோடு வந்திருக்கிறார் என்கின்ற விடயம் சற்று அதிர்ச்சியாக இருக்கிறது.
அதாவது அவருடைய கையிலே ஒரு சூட்கேஸ் வைத்திருக்கிறார். அந்த பாதுகாப்பு அதிகாரியுடைய கையிலே, அது பாப் சூட்கேஸ் என்று அந்த சூட்கேஸை அழைக்கிறார்கள். இந்த சூட்கேஸ் வைத்திருக்கக்கூடிய அதிகாரியுடைய வேலை என்னவென்றால், புடின் அவர்கள் கழிக்கக்கூடிய மலத்தை அவர் பாதுகாப்பாக எடுத்து ரஷ்யாவிற்கு அதை அவர் அனுப்ப வேண்டும். ரஷ்யாவிற்கு அனுப்புகின்ற பொழுது புடின் அவர்களுடைய அந்த மலத்தை ரஷ்யாவில் இருக்கக்கூடிய அந்த ஆய்வகம் அதை ஆய்வு செய்கிறது. ஆய்வு செய்து புடின் அவர்களுடைய உடல்நிலை தற்பொழுது எப்படி இருக்கிறது என்பதை கண்டறிவதற்கான ஒரு களமாக இதை அவர்கள் கடைபிடிக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி இருக்கிறது. அப்படி என்றால் புடினோடு ஒரு சூட்கேஸை கையில் வைத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு அதிகாரியுடைய வேலை இந்த மலத்தை சேகரித்து அனுப்பக்கூடிய விடயமா என்கின்ற கேள்வி எழும்புகின்ற பொழுது நிஜம் அதுதான் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதுபோல இன்னொரு விடயத்தை மையப்படுத்திய செய்தியை நாம் இங்கு பார்க்க வேண்டியதிருக்கின்றது. உக்ரைன் நாட்டை சார்ந்த இராணுவ தலைவராக இருக்கக்கூடிய அந்த அவர் ஒரு செய்தியை குறிப்பிடுகின்றார். அந்த உக்ரைன் நாட்டில் இருக்கக்கூடிய இராணுவ தலைவர் என்ன செய்தியை குறிப்பிடுகிறார் என்றால், 3 புடின்கள் இருக்கிறார்கள். அதாவது உண்மையான புடின் ஒருவர் இருக்கிறார், அவருக்கு நகலாக அவரை போலவே தோற்றமுடைய இன்னும் இருவர் இருக்கிறார்கள். இந்த 2 பேருமே உண்மையான புடின் யார், இந்த இருவர் யார் என்கின்ற வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியாது. ஒரு இடத்திற்கு புடின் அவர்கள் செல்கிறார்கள் என்றால் அங்கு ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறது, அல்லது இந்த இடத்திற்கு சென்றால் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடப்பதற்கான ஒரு களம் அமையலாம் என்கின்ற எண்ணங்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு புடின் அவர்களை அனுப்புவது கிடையாதாம். புடின் அவர்களை அனுப்பாமல் அந்த புடின் அவர்களுடைய உருவத்தை ஒத்து இருக்கக்கூடியவர்களை அனுப்பி விடுவார்களாம். அதனால்தான் வரக்கூடிய அந்த நபர் புடினா அல்லது அவருடைய உருவ ஒற்றுமையோடு பயணிக்கக்கூடியவரா என்கின்ற கேள்வி பல மட்டங்களில் எழும்பும் என்றும் குறிப்பிடுகிறார்கள். அதுபோல ஒவ்வொரு நாடுகளுக்கும் புடின் அவர்கள் செல்வதற்கு முன்பாகவே ரஷ்யாவை சார்ந்த அந்த உளவு பிரிவை சார்ந்தவர்கள் சில மாதங்களுக்கு முன்பே அந்த பகுதிக்கு சென்று அவர்கள் தொடர் ஆய்வுகளை அங்கு செய்வார்களாம். அவர் தங்கக்கூடிய இடம் போன்ற பல இடங்களை ஆய்வுகளை செய்வார்களாம். இது அந்த நாட்டில் இருக்கக்கூடியவர், அதாவது எந்த நாட்டிற்கு செல்கிறார்களோ அந்த நாட்டு அரசாங்கத்திற்கே தெரியாத ஒரு நகர்வாக இருக்கும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்படி என்றால் பாதுகாப்பு விடயத்தில் புடின் அவர்களை மையப்படுத்தி எடுக்கக்கூடிய இந்த விடயங்கள் சற்று வியப்பானதாக இருக்கிறது என்பதை விட உன்னிப்பாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது.
அதுபோல உணவு சார்ந்த விடயங்கள், இப்பொழுது ஒரு தலைவர் வருகிறார் என்கின்ற பொழுது அவருக்கு ராஜ விருந்துகளை அவர் போகக்கூடிய நாட்டை சார்ந்தவர்கள் எடுத்து வைப்பார்கள். அந்த ராஜ விருந்துகள் அல்லது அவர் எங்காவது போய் உணவு அருந்தக்கூடிய களங்கள் வருகின்ற பொழுது அந்த உணவு சார்ந்த விடயங்களை பரிசோதிக்கக்கூடியவர்கள் அதை பரிசோதித்துவிட்டு உடனடியாக அதை தங்களுடைய நாட்டிற்கு அதிலிருந்து சில பொருட்களை எடுத்து அனுப்பி அங்கும் பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் அதிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. அப்படி என்றால் இப்பொழுது இந்தியாவிற்கு வந்திருக்கக்கூடிய புடின் அவர்களுடைய பாதுகாப்பு விடயங்கள் ஏறக்குறைய இது போன்ற ஒரு கட்டமைப்பில் தான் கட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். புடின் அவர்களுடைய மலத்திலிருந்து அவருடைய ஒவ்வொரு விடயங்களையுமே ஆய்ந்து ஆராய்ந்து அதை செயல்படுத்தக்கூடிய களங்களை அவர்களுடைய நாட்டை சார்ந்த பாதுகாப்பு அதிகாரிகள் எடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் பதிவு. தற்பொழுது இந்த விடயங்கள் பரவலாக வெளியே தெரிய தொடங்கி இருக்கின்றன. புடின் அவர்களுடைய மலம் கூட சேகரிக்கப்படுகிறது என்கின்ற விடயங்கள், இவைகள் பாதுகாப்பை மையப்படுத்திய ஒரு களம் என்கின்ற ஒற்றை நோக்கோடு கடந்து போகலாமா, அல்லது இதன் பின்னால் கூட ஏதாவது ஒரு ரகசியமான விடயங்களை மையப்படுத்திய நகர்வுகள் இருக்கிறதா என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. தற்பொழுது இந்தியாவில் அந்த உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு இருக்கக்கூடிய புடின் அவர்கள் அங்கு இந்தியாவோடு பல நெருக்கமான உறவு முறைகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள், பல ஒப்பந்தங்களை குறித்து பேசியிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் எவ்வளவு பரபரப்பான ஒரு களத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கின்றதோ அதுபோன்ற ஒரு களத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது புடின் அவர்களுடைய பாதுகாப்பு விடயங்களை மையப்படுத்தி வந்திருக்கக்கூடிய செய்திகள் கூட. காத்திருங்கள், இன்னும் பல செய்திகளோடு தினமும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.